செயற்கை சுவாசம், திடீர் மூளைச்சாவு, தோல்வியில் முடிந்த சிகிச்சை, கைவிரித்த மருத்துவர்கள், அதிர்ச்சி ரசிகர்கள். அப்படிப்பட்டவர் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் பண்ணதில்லை. ஆனால் அவருடைய மனைவி ஷாலினிக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது அந்த அவருக்கு வந்து பார்த்தா ஒட்டுமொத்தமாக அவரே மிகப்பெரிய நிலைக்குலைய வைத்து சொல்லுது என்றே சொல்லலாம். தன்னோட மனைவிக்கு நேர்ந்த இது ஒரு செய்தி கேட்ட உடனே ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து பார்த்தா தள்ளப்பட்டு சரியாக சாப்பிடாம வந்து பார்த்தா ஒரு நிலை குலைந்த நிலையை வந்து பார்த்தா இருக்கார் என்றே சொல்லலாம். தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படின்னா நடிகர் அஜித்தை வந்து சொல்லலாம். இவர் ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நடிப்பு வந்து பார்த்தா அந்த அளவுக்கு வரல, இவரோட படம் வந்து பார்த்தா அந்த அளவுக்கு ஓடல என்றே சொல்லலாம். அதன் பிறகு வந்து பார்த்தா இவர் நடிப்பின் காரணமாக ஒரு மிகப்பெரிய இடத்தை வந்து தமிழ் சினிமாவில் வந்து படம் பிடிச்சிருந்தார். அவருடைய வாழ்க்கையில் அவருடைய சினிமா கரியர்லேயே ஒரு ஒட்டுமொத்தமாக திருப்பு முனையாக இருந்த ஒரு படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அமர்க்களம் அப்படிங்கிற திரைப்படம் என்று சொல்லலாம். இந்த ஒரு திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு திருப்பு முனையாக இருந்தது. அந்த ஒரு திரைப்படத்தில் தான் நடிகர் ஷாலினி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஜோடி நடிச்சிருப்பாங்க அஜித்குமார் நடிகருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு மிகப்பெரிய ஹிட்டானது என்று சொல்லலாம். அந்த ஒரு படமும் அந்த ஒரு சமயத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தில் போயிருந்த தன்னோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பு முனையாக அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடித்திருந்த ஷாலினி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக இருந்திருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கிட்டாரு நடிகர் அஜித். திருமணத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கான வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது அமோகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக ரேசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரேசராக வந்து மாதிரி இருந்திருக்காரு. தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித் அப்படிங்கிற பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருந்தார். இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக காரணமாக இருக்க தன்னுடைய மனைவி ஷாலினி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஷாலினி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தை நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்தா ஒரு மகன் மட்டும் மகன் வந்து பார்த்தா இருக்காங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தா இவங்களுக்கு இடையே வந்து பார்த்தா எந்த ஒரு சண்டை தொந்தரவும் வந்து பார்த்தா இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வந்து பார்த்தா வாழ்ந்துட்டு வந்தாங்க சொல்லலாம். அஜித்குமார் அவர்களும் வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் திரைப்படத்தை வந்து பார்த்தா கம்மிட் ஆயிருந்தார் அடுத்தடுத்து. இந்த ஒரு நிலையில தான் வந்து பார்த்தா இவருக்கான புகழாரம் அடையுது ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதை வந்து பார்த்தா தேடி தந்தது என்று சொல்லலாம். கோடிக்கான ரசிகர் வந்து பார்த்தா இவங்க வந்து பார்த்தா உருவானாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் அஜித் மற்றும் ஷாலினி இவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா ஒரு சில புகைப்படம் வந்து பார்த்தா சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தா வெளியே வரும். அந்த ஒரு வகையில் தான் வந்து பார்த்தா சில காலங்கள் முன்பு வந்து பார்த்தா ஷாலினி அவங்களோட புகைப்படம் வந்து பார்த்தா சோசியல் மீடியா வெளியானது. இதனை அடுத்து வந்து பார்த்தா ரசிகர் மத்தியில் என்ன கேட்கப்பட்டோம் அப்படின்னா ஷாலினி அவங்க வந்து பார்த்தா நார்மலாக இல்லையே, அவங்களோட தோள்கள்லாம் ஏன் சுருங்கி போன மாதிரி இருக்குது, அவங்க ரொம்ப வந்து பார்த்தா சுருங்கி போன டல்லாக இருக்க மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விகளை வந்து பார்த்தா கேட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாவில். இதற்கான சரியான பதில் வந்து இப்போ நம்ம கிடைக்கவில்லை அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு உடல்நிலை குறைவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு, அதனால தான் அப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதனை அடுத்து வந்து பார்த்தா சமீப நாட்கள் முன்பு மருத்துவமனை அனுமதி பெற்ற ஷாலினி வந்து பார்த்தா இவங்களை வந்து பார்த்தா அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்து பார்த்தா வெளியானது. இப்போ வரைக்கும் அவங்களோட உடல்நிலை வந்து பார்த்தா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தா வெளியேறவில்லை. அதனை அடுத்து வந்து பார்த்தா சில நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்தா அஜித்குமார் அவருடைய மூளையில வந்து பார்த்தா கட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அவருக்கும் வந்து பார்த்தா சிகிச்சை பெறணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தா அந்த அளவுக்கு தான் வெளியே வரவில்லை. ரொம்பவே வந்து அமைதி காத்தாங்க. அந்த ஒரு விஷயமானது ஏன் வெளியே வரல அப்படின்னா ரசிகர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய சோகத்தை வந்து பார்த்தா ஏற்படுத்தும். இவர் வந்து வர இப்படி நிலைமை ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி அதனால வந்து பார்த்தா அமைதி காத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படி நிலையில வந்து இப்போ ஷாலினி அவங்களும் வந்து பார்த்தா இப்படி உடல்நிலை குறைவு ஏற்பட்டு இப்போ பார்த்தா மருத்துவமனை இருப்பது வந்துன்னா சரியான உண்மைகள் வந்து பார்த்தா வெளியே வரவில்லை. இப்போ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இவங்க வந்து பார்த்தா என்ன சிகிச்சை பண்ணுறாங்க, இவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தா இப்போ வரைக்கும் பார்த்தா வெளியே வரவில்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தா அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்கலங்கிய நிலையில வந்து பார்த்தா மருத்துவமனை இருக்கிறார் அப்படின்னும் ஒரு சில நடிகர் மட்டும் பிரபலங்க மட்டும் பார்த்தோன்னா இவங்களை போய் பார்த்துட்டு வராங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தா வெளியானது. இவங்களை தவிர வந்து பார்த்தா மருத்துவமனைக்கு வந்து பார்த்தா யாரும் அவங்கள போய் பார்க்க முடியாத நிலை ஏற்படுது வந்து பார்த்தா அவங்களுக்கு என்னாச்சு அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தா யாருக்கும் தெரியல. இந்த ஒரு செய்தியை வந்து பார்த்தா எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இவங்க வந்து பார்த்தா செயற்கை சுவாசம் தான் கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தா வெளியானது.